நயன்தாரா சினிமாவை விட்டு விலக போவதாகவும் இதுக்கப்புறமா அவங்க எந்த ஒரு படத்திலையுமே நடிக்க போவதில்லை அப்படின்ற செய்திகள் வெளிவந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் நடிச்ச 12 படங்கள் தொடர்ந்து மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கு. அது மட்டும் அல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நயன்தாரா இனிமே என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியா அவங்க நம்பிட்டு இருந்த டெஸ்ட் படம் கூட ரொம்ப பெரிய ஃபிளாப். அதுக்கு முன்னாடி அவங்க நடிச்ச 11 படங்கள், அதாவது நிழல், நெற்றிக்கண், அண்ணாத்த, காத்து வாக்குல ரெண்டு காதல், O2, Godfather, gold, connect, இறைவன் மற்றும் அன்னபூரணி போன்ற படங்கள் எல்லாமே ரொம்ப பெரிய ஃபிளாப். நயன்தாரா படம்னாலே ஓடாது அப்படின்ற முடிவுக்கு ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்ததாகவும் தற்போது தெரியப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, வாண்டடா இவங்களே போயிட்டு நிறைய படத்துல நடிக்கிறதுக்கு நான் ஓகே செலவு கம்மி பண்ணிக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் சம்பளத்தையும் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னா கூட அவங்கள புக் பண்றதுக்கே நிறைய இயக்குநர்களும் ப்ரொடியூசர்ஸும் பயப்படுறாங்களாம். அதனாலதான் வேற வழியே இல்லாம எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு மூக்குத்தி அம்மன் இரண்டாவது பாகத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலயுமே நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா சுந்தர்சி இவங்களை தூக்கி போட்டுட்டு தமன்னாவை உள்ள எடுத்துட்டு வந்துருவாரு போல. ஏன்னா தமன்னா ஏற்கனவே வந்துட்டு வாய்ப்பு இல்லாத போது சுந்தர்சி வாய்ப்பு கொடுத்து தமன்னாவை வைத்து ஒரு மிகப்பெரிய அரண்மனை 4 அப்படின்ற படத்தை ஹிட் கொடுத்திருந்தாரு. ஆனா நயன்தாரா வந்துட்டு அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹிட் எதுவுமே கொடுக்கவே இல்லை அப்படின்ற காரணத்தினாலேயே இவங்களை எப்படா தூக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அங்கேயுமே டாக் போயிட்டு இருக்கான். இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே அடங்கி போய் வந்துகிட்டு இருக்காங்க நயன்தாரா. இப்படி தொடர்ந்து அவங்க நடிச்ச 12 படங்களுமே வந்துட்டு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தனால ப்ரொடியூசர்ஸ் மட்டும் இல்லாமல் பணம் கொடுக்கறவங்க கூட ஐயோ நயன்தாரா வச்சு பணம் பண்ண போறீங்களா, கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு சொல்லி வந்துகிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் நயன்தாரா ஏற்கனவே வந்துட்டு வேற தொழில்கள்ல இறங்கியிருக்காங்க. ஒன்னு நைன் ஸ்கின் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அழகு சாதன பொருட்களை விற்பதிலுமே, அதுக்கப்புறமா தனிப்பட்ட முறையில MLM மாதிரி ஒரு சில பொருட்களை விற்று அதுல வந்துட்டு பாக்குற மாதிரியும் வந்துட்டு நிறைய தொழில்களில் ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காங்களா நயன்தாரா. உங்களுக்கே நல்லா தெரியும் அவங்க நார்மல் பர்சன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் சொல்லல, அவங்க பிசினஸ்க்கு ஒரு முறை ப்ரொமோட் பண்ண போறப்ப அந்த இடத்துல ஒருத்தர் சொன்ன வார்த்தைகள் தான். இப்படி நயன்தாரானாலே இப்ப ட்ரோல் ஆயிடுச்சு, நயன்தாரானாலே வந்துட்டு அந்த படங்கள் தோல்வியில தான் முடியுது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு உண்மையிலேயே முக்கியமான காரணம் அவங்களுடைய மோசமான அட்டிடியூட் தான். ஸோ எங்க போனாலும் வந்துட்டு தான் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்றது, அது மட்டும் இல்லாமல் கூடவே 4-5 பவுன்சரை கூட்டு வருது, அவங்களுடைய சம்பளத்தை ப்ரொடியூசர்ஸை கொடுக்க வைக்கிறது, அவங்க குழந்தைங்களை பாத்துக்க வர ஆயாவுக்கும் அந்த ப்ரொடியூசர்ஸ் கிட்டேயே வந்துட்டு சம்பளம் வாங்கி கொடுக்கறது, யாருமே இல்லாத இடத்துல கூட வழிவிடு வழிவிடுன்னு சொல்லி ரொம்ப அட்ராசிட்டி பண்றது, இப்படிப்பட்ட விஷயங்களால தான் நயன்தாரா முழுக்க முழுக்க வந்துட்டு தற்போது சினிமா துறையே வந்துட்டு வெறுத்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஏன்னா இதெல்லாம் பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டாங்க மக்கள். ஸோ அதனாலேயே வந்துட்டு நயன்தாரா வந்துட்டு என்னை லேடி சூப்பர் ஸ்டார் சொல்லி சொல்லலாம்னு சொன்னாங்க. அதையுமே வந்துட்டு பயங்கரமா ட்ரோல் பண்ணாங்க. Because யாருமே அவங்களுக்கு அந்த பட்டத்தை கொடுக்கல.
இவங்களா ஏதோ சேனல்ல சொல்ல சொல்லி சொல்லி அதுக்கப்புறமா எல்லா படத்துலயுமே அந்த பட்டத்தை வச்சுக்கிட்டாங்க அப்படின்றது ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். ஸோ நயன்தாரா தற்போது சினிமா வாழ்க்கையவே விட்டுட்டு அதுக்கப்புறமா வேற வேற பிசினஸ் பண்ண போறாங்க அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவாகவே தெரிஞ்சிருக்கு. ஸோ மக்களுமே அதை தான் சொல்றாங்க. ரொம்ப நாளா வந்துட்டு நயன்தாரா பத்தின நெகட்டிவ் விஷயங்கள் மட்டும் தான் வந்துகிட்டு இருக்கு. அவங்க சினிமா விட்டு போறது தான் பெட்டர். அது மட்டும் இல்லாமல் கடைசியா நடிச்ச டெஸ்ட் படத்துல ரொம்ப பெரிய ஃபிளாப். அந்த படம் வந்துட்டு கிட்டத்தட்ட 55 கோடி உருவான படம் வெறும் 2.5 கோடி தான் திருப்பி காசு எடுத்திருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் வெளியே வந்திருக்கு. இது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்திருக்கு. எல்லாத்துக்கும் மேல அவங்க திருமண வீடியோ இருக்குல்ல, அதை வந்துட்டு வெளியிட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்துட்டு 50 கோடி கொடுத்து வாங்கின நிறுவனம் மிகப்பெரிய அளவுல வந்துட்டு நஷ்டத்தை சந்திச்சிருக்கு. ஸோ இந்த காரணத்தினாலே வந்துட்டு நயன்தாரா இப்படி இருக்கும்போதே, அதாவது உச்சக்கட்டத்துல இருக்கும்போதே வெளியே போயிடலாம், இன்னும் நிறைய படங்கள் நடிச்சு நம்ம வந்துட்டு அசிங்கப்பட வேண்டாம் அப்படின்றதுனால இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்கு. இது குறித்த உங்க கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.